நீ வந்து இப்படி பிளவுஸ் போடக்கூடாது, இப்படி ஜாக்கெட் போடக்கூடாது, இப்படி கலர் கலரா புடவை கட்டக்கூடாது, நீ அழகா இருக்க, வெளியில போகும்போது 4 பேர் பார்ப்பாங்கன்னு கோவம் வருமா வராதா அவனுக்கு?
இவளே சொல்லுவா மேம்,
இது உன்னோட உடம்பு, உன்னோட ரைட்டு. நீ அழகா இருக்கணும்னு நீ நினைச்சியானா நீ எப்படி வேணா நீ ட்ரெஸ் பண்ணிக்கலாம். அது அவர் வந்து அசிங்கமா இருக்காத வரைக்கும், இன்டீசென்டா, அசிங்கமா கூட இல்ல, இன்டீசென்டா இருக்காத வரைக்கும் நீ உன்னோட ரைட், அது கரெக்டா? அதே மாதிரி அவருக்கு முடி வளர்க்கணும்னு தோணுனா அது அவரோட ரைட்டு. நீ சொல்லலாம், சஜஷன் கொடுக்கலாம், எங்க கிராப் பண்ணிக்கலாமே, நல்லா இருக்குமே, இல்லை எனக்கு இப்படிதான் பிடிச்சிருக்குமானா அதை நீ அவரோட ஃப்ரீடத்தை நீ இது பண்ணுறதுக்கு உனக்கு ரைட்டு கிடையாது.
சரி ஓகே மேடம்.
அவர் வந்து உங்களுக்கு எல்லாம் செஞ்சு அழகு பார்க்கறாரு, அதனால அவர் குறைஞ்சு போக மாட்டாரு, அவர் இன்னும் ஒசரமா தான் போறாரு.
நான் முடி வெட்டிட்டு வருவேன் மேம்.
நீ என்ன பண்ற தெரியுமா இளவரசி, மெட்டீரியலிஸ்டிக் சொல்வாங்க, இந்த மேலோட்டமா இருக்கிறது விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவரோட மனசை பார்க்காம இருக்கமா.
பழைய கம்பெனியில் வேலை செஞ்சுருந்தேன். ஒரு ஓனர் ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணாலும் ஓனர் ஃபோன் பண்ணுவார் மேம். ஃபோன் பண்ணுறான், வெயிட்டிங்கில் போகுது. இவ பண்ணுவோம், வெயிட்டிங்கில் போகுது.